லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம். தமிழர்களுக்கான அரசியலை ஏன் கட்டி எழுப்ப வேண்டும்? அதற்கான தேவை என்ன? தமிழர்களுடைய கலை, இலக்கியம், மொழி, இலக்கண இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரத்தை எதற்காக மீட்டெடுக்க வேண்டும்? எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளோடு அன்றாட அரசியல் நிகழ்வு, சமூகத்தினுடைய சிக்கல், எதிர்கால அரசியலை தினமும் பேசுவோம். கயல் பாய்ச்சல் காணொலியை உங்கள் விருப்பமாக இணைத்துக் கொள்ளுங்கள்.
அரசியல் படுத்துவதற்கு, ஆதாயம் தேடுவதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உலகறிந்த உண்மை. ஆனாலும் இந்த மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் நமக்கு இப்பொழுது உறுதுணையாக இருந்து நம்முடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை ஏற்றிருக்கிறார்கள். இவைகளை ஏற்று இன்று உலகுக்கு அறிவித்திருக்கிறார்கள். இதை பெருமையான ஒரு சூழலாக இருக்கின்ற பொழுது சிலரெல்லாம் ஏதோ ரவுடித்தனம் செய்வது, ஆட்களை வைத்து ஆட்களை மிரட்டுவது, அதை ஒரு மிகப்பெரிய ஒருவனுடைய தாய் தந்தையர் யார் என்பது அவன் பேச வேண்டும். ராஜதேவேந்திரரை அருந்ததியன் என்றாலோ, மாதாரியர் என்றாலோ, பறையர் பெருமக்கள் என்று குறிப்பிட்டாலோ ராஜதேவேந்திர சுவாமிகள் இல்லையடா, என்னுடைய தகப்பன் செல்லமுத்து தேவேந்திரர், என்னுடைய தாயார் கண்ணம்மாள் இந்திராணி, என்னுடைய தந்தையின் தந்தை ரங்கசாமி பண்ணாடி, என் தந்தையின் தாய் கருப்பாய் அம்மாள் இந்திராணி, என் தாயாரின் தந்தை கிருஷ்ண பண்ணாடி, என் தாயாரின் தாய் பகவதி பெரிய மல்லத்தி என்றெல்லாம் கூறுகிற ஆற்றல் ராஜதேவேந்திர சுவாமிகளுக்கு உண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவருடைய பிறப்பை பற்றி விமர்சனம் வருகிறது என்றால் தன்னுடைய தாயார், தந்தையார், பாட்டனார், பூட்டனார், ஓட்டனார் பரம்பரையை பற்றி பேசுகிற ஆற்றல் யார் விமர்சனத்துக்குள்ளாகிறானோ அவன் வாயை திறந்து பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு பேசுகிறவர்களை எல்லாம் ஆள் வைத்து மிரட்டுவது, ரவுடித்தனம் செய்வது, இவைகளெல்லாம் நல்லதுக்காக அல்ல. ராஜதேவேந்தர் எங்கு வசிக்கிறான், எங்கே குடியிருந்து கொண்டிருக்கிறான் என்பது அனைவருக்கும் தெரியும். இதெல்லாம் அச்சப்பட்டு கொண்டிருப்பதால் என்னை ஒருவன் வந்து மிரட்டினான். ஒரு சிறுவன், தேனியிலே இருந்து கோவையிலே குடியேறிய ஒரு சிறுவன் அவன் என்னுடைய அனுபவ வயது கூட இல்லாத ஒரு சிறுவனை அனுப்பி என்னை மிரட்டி பார்த்தார். அதே கிருஷ்ணசாமி தான் அந்த வேலையை செய்தார். விமர்சனம் என்பது அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, யார் விமர்சித்தாலும் பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு ஆட்களை வைத்து மிரட்டுவது. ஒருவன் என்னிடம் வந்து பேசுகிறான், அழுத்தமாக பேசினான். நான் மிகவும் பெருந்தன்மையாக பேசியவன் பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒரு உறவினன் என்ற காரணத்தினால் என்னுடைய எதிர்வினை என்பது மிகவும் அமைதியாக போய்விட்டது. இல்லை என்றால் வேறு எவனாவது அவ்வாறு என்னிடம் பேசியிருந்தால் ராஜதேவேந்திர சுவாமிகளாக இருந்திருக்க மாட்டேன், ருத்ரதாண்டவம் ஆடி இருப்பேன். யாருக்காக பேசுகிறான் அவன்? தன்னுடைய பிறப்பை பற்றி தானே கூட சொல்ல முடியாத ஒரு அழிநிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபரை பற்றி என்னிடம் வந்து நீங்கள் இவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது என்று வாக்குறுதி கொடுங்கள் என்று என்னிடம் கேட்கிறார்கள். இது என்ன, இது என்ன, இது என்ன அப்பன் வீட்டு சொத்தா? அது தேவேந்திர குல வேளாளர் உடைய களம் என்பது, சமூகம் என்பது, இனத்தின் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், அரசியல் என்பது எவன் வீட்டு சொத்தும் அல்ல, இது மக்களின் சொத்து. இந்த மக்களின் சொத்து, இந்த மக்களின் பெருமையை பாதுகாக்கின்ற உரிமை ரேணுகாவுக்கு மட்டுமல்ல, 2 கோடி தேவேந்திரனுக்கும் இருக்கிறது. உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவேந்திரனுக்கும் இருக்கிறது. ஆட்களை வைத்து மிரட்டுவதால் எந்த பயனும் இல்லை. என்னிடம் ஒரு சிறுவன் பேசிய பொழுது ராஜதேவேந்திர சுவாமிகள் பேசுகிறவன் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் உறவை சார்ந்தவன் என்கிற ரீதியிலே என்னுடைய எதிர்வினை என்பது இல்லாமல் போய்விட்டது. ஆனால் நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், ஆட்களை வைத்து மிரட்டுகிற அந்த தொனி என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு ஏற்புடையதல்ல. இதை யாராக இருந்தாலும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வினை என்று வந்துவிட்டால் இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை குலைக்கிற அந்த தீய சக்தி யார் என்று அடையாளம் கண்டு அந்த தீய சக்தியை பிற சாதியிலிருந்து வந்த சக்தியாக இருந்தால் அந்த சக்தியை புறக்கணிக்க வேண்டும். அந்த சக்திக்கு இந்த சமுதாயத்தில் உரிய மரியாதை இல்லாமல் பார்த்துக் கொள்வதிலே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மிக துடிப்புடன் செயலாற்ற வேண்டும். விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தான் சரியான தலைமையாக இருக்க முடியும். யார் விமர்சனம் எதை பற்றி பேசினாலும் அரசியல்வாதி என்று வந்துவிட்டால் அரசியல் நடத்துகிற யாராக இருந்தாலும் பொதுத்தளங்களிலே விமர்சனத்துக்கு ஆளாக வேண்டி வரும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு வாயை அடைக்கிற அளவுக்கு ரவுடிகளை ஏவுவது, அவர்களை வைத்து மிரட்டுவது, இது போன்ற காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் எதிர்வினை நம்முடைய மக்கள் பாரம்பரியமாக மிக தவறான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் நம்முடைய மக்கள் மத்தியிலே. பொது எதிரி யார் என்பதை கண்டுகொள்ளுங்கள். பொது எதிரி யார் என்பதை நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அவரவருடைய பிறப்பை பற்றி அவரவர்கள் தான் தெளிவாக பதிவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் ஏற்கனவே சொன்னதை போன்று என் தாயார் தந்தையார் என்பது சொல்லுகிற உரிமை, அடையாளப்படுத்த உரிமை பிறந்த குழந்தைக்குத்தான் உண்டு. அந்த குழந்தை வாயை திறந்து என் தாய் இவர், என் தந்தை இவர் என்று சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு சங்கிகளை வைத்துக் கொண்டு, ஜால்ராக்களை வைத்துக் கொண்டு, ரவுடிகளை வைத்துக் கொண்டு இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை முட்டாளாக்கி விடலாம், மூடர்களாக்கி விடலாம், இவர்களை வைத்து பணம் சம்பாதித்து பெரிய கோடீஸ்வரனாகி விடலாம், இந்த சமுதாயம் நான் சொன்னால் கேட்கும், இந்த சேப்பும் பச்சை கொடியை பயன்படுத்தினால் அடிப்பேன் உதைப்பேன் என்றெல்லாம் பேசி திரிவது நல்லதுக்கு அல்ல. அது யாராக இருந்தாலும் ஒவ்வொரு தேவேந்திரனும் இதில் பாடுபட்டிருக்கிறான். ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களும் பாடுபட்டிருக்கிறோம். நாங்களெல்லாம் 45 ஆண்டு காலங்கள் இந்த சமுதாயத்திற்காகவே பாடுபட்டவர்கள். நாங்கள் எல்லாம் பாடுபட்ட பொழுது இந்த நபரெல்லாம் எங்கே இருந்தார்கள் என்று யாருக்குமே தெரியாது. இவரெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு வார்த்தை கூட யாருக்கும் தெரியாது. தன்னை தேவேந்திரன் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக 1992, 93 என்று கருதுகிறேன், கிருஷ்ண பட்டக்காரரை அழைத்து வந்து தன்னை தேவேந்திரர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டவர். இன்று அந்த கிருஷ்ண பட்டக்காரர் எங்கே இருக்கிறார், இவர் எங்கே இருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவே நாங்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. கோவையிலே இருப்பவர்கள், கோவை மாவட்டத்திலே இருக்கக்கூடியவனெல்லாம் அனைத்தும் தெரிந்தவன், பண்பாடு கற்றுக்கொண்டவன், பண்பாடு பிறருக்கு கற்றுக் கொடுக்க தகுதியுடையவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தம்பி அவரிடம் சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். அவர் பேசுகிற பொழுது வாக்குறுதி கேட்கிறார் என்னிடத்திலே, இவரை பற்றி நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது, வாக்குறுதி கொடுங்கள் என்று எதை எதையோ பேசுகிறார். நாங்கள் ஒரு கையை வெட்டினால் அந்த கையை தூக்கி கொண்டு சண்டை போடுவோம் என்றெல்லாம் வந்து என்னிடம் பேசுகிறார். எங்களுக்கு அதெல்லாம் ஒரே ஒரு காமெடி பீஸ், ஏதோ வந்து பேச தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறது என்றுதான் பார்த்தேனே ஒழிய, மற்றபடி எனக்கெல்லாம் இவர்களை பார்த்து பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும், கேவலமாக இருக்கிறது. இப்படி ஒரு பிழைப்பு தேவைதானா? ஒருவனிடம் சம்பளம் வாங்கி கொண்டு அடியால் வேலை செய்கிற பிழைப்பு பிழைக்கிறவனெல்லாம் இந்த சமுதாயத்தில் என்ன சாதித்து விட முடியும்? நாங்கள் எல்லாம் சுய சம்பாத்தியத்தை இவ்வளவு 45 ஆண்டு காலங்கள் எவனிடமும் மண்டி போடாமல், எவனிடத்திலும் கைகட்டி நிற்காமல், எவனிடத்திலும் சம்பளம் வாங்காமல் இனத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். எங்களிடம் பேசுகிறதற்கு அருகதை வேண்டும், ஆற்றல் வேண்டும், துணிச்சல் வேண்டும். எங்களுடைய மூத்த களப்பணிக்கு மரியாதை வேண்டும். எங்களுடைய உணர்வும் ஊட்டுகிறவனெல்லாம் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் தன்னுடைய பெண்டாட்டியின் தாலியை அடமானம் வைத்து வால்போஸ்ட் அடித்து இன உணர்வை ஊட்டி விடுவான். ஆனால் இவனை போன்ற மாற்று சாதிக்காரனெல்லாம் வந்து தேவேந்திர சமூகத்தினுடைய அரசியலை அறுவடை செய்து பணம் சம்பாதிப்பான். இதை அனைவரும் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நினைத்தால் அது மிக பெரும் கேடு விளைவிக்கும் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் தேவேந்திரா.